நம்ம குடும்பத்தாரோ இல்லை நாம்ளே கூட over thinking, அது மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு பிரச்சனை வந்ததுன்னா அதை 15 நாள் ஆற போடுறது, விட்டு விட்டு அந்த பிரச்சனையை எடுக்கிறது, இது போல். அதாவது எத்தனை முறை நீங்கள் ஒருத்தர்கிட்ட சொன்னாலும், அவங்க சொல்யூஷன் சொன்னாலுமே திரும்ப திரும்ப அந்த விஷயத்துக்குள்ளே நீங்கள் போயிட்டுருக்கிறது. ஏன்னா உங்களுக்கு அந்த விஷயம் உங்கள் மனசை படாத பாடு படுத்துது. அதனால தான் நீங்கள் திரும்ப திரும்ப ஓவர் திங்கிங்குள்ளே போகிறீங்க. நீங்கள் சொல்கிற பிரச்சனையை மற்றவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கன்னு அங்கலாய்ப்பும் வேற உங்களுக்கு வருது, நமக்கு வருது. அதுபோல் over thinking எப்பெல்லாம் நம்மளுக்கு வருதோ அப்போல்லாம் நம்மளோட டயத்தை வேஸ்ட் பண்ணாமல் நாம்ளே நாம்ளே பிஸி பண்ணிக்கிறது. நீங்கள் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, பிரச்சனை பயங்கரமாக அது உங்கள் மண்டையை போட்டு குழப்புது, ஒன்றும் பண்ண முடியல, அங்கங்கே நவர முடியல, யார்கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் சொல்யூஷன் கேட்க முடியாது, நம்ம நெருங்கியவங்ககிட்ட கேட்குறோம். அதை ஒரு தடவைக்கு 10 தடவை சொல்லும்போது நீங்கள் ஃபோன் அடிக்கும்போதே அவங்க பயந்துக்கிட்டு ஓடுறாங்க. அந்த அளவுக்கு அவங்க உங்களுக்கு புரிதலை கொடுத்ததுக்கப்புறமும் உங்களுக்கு குழப்பத்துக்குள்ளே இருக்கிறீங்க. அதுக்கு தான் நமக்கான ரெமெடி நாம்ளே நாம்ளே பிஸி பண்ணிக்கிறது. இப்போ நீங்கள் கிச்சனை நீங்கள் அழகாக இது பண்ணி வச்சுருக்கீங்க, அந்த ரேக்கை திரும்ப சுத்தம் பண்ணுங்கள், பீரோவை திரும்ப சுத்தம் பண்ணுங்கள், எல்லாம் மடித்து வைங்க, புக்ஸ் படிங்க, கண்டிப்பாக புக்ஸ் படிங்க, நல்ல நகைச்சுவை விஷயங்களை டிவியில் பாருங்கள், மொபைலில் பாருங்கள். அப்போ பாருங்கள், உங்களுக்கு அந்த விஷயம் குழப்பமான விஷயம் கொஞ்சம் மறைஞ்சு நீங்கள் ரிலாக்ஸ் ஆகிறது போல் இருக்கும் கண்டிப்பாக. அப்படி இருந்ததுன்னா அவ்வளவுதான், இதுதான் உங்களுக்கான ரெமெடி. எப்பெல்லாம் உங்களுக்கு இது போல் மூச்சு விட முடியாத அளவுக்கு பிரச்சனை வருதோ அப்போ உங்களை நீங்களே பிஸி பண்ணிக்கிறீங்க. ஆமாம், இது என்னோட அனுபவமும் கூட. பிரச்சனை தீராது, ஆனால் உங்களுக்கு சின்ன பிரச்சனையே ஆயிரும்.